ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாம் நல்லாயிருப்போம். நம்ம ஃபாலோ அண்ணா வந்து சொல்லி கொடுத்த ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் போட்டுட்டேன். அதில் வந்து கடுகு போட்டு அது நல்லா பொரிக்க வச்சுட்டேன். ஸோ அது நல்லா பொரிஞ்சதும் அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, வெந்தயத்தையும் சீரகத்தையும் மிளகையும் ட்ரையாக வந்து வறுத்துட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணி அதை நான் போட்டுட்டேன் எண்ணெயில். அதுக்கப்புறம் தேவையான ஆனியன் சாப் பண்ணி அது கறி லீஃபோடு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அது நல்லா கோல்டன் கலர் வந்துடுச்சு. இந்த குழம்பு வந்து நாமக்கல் சைடில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because அவர் சொல்லி கொடுத்தது அப்படி தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வெங்காயத்தை கொஞ்சம் அரைச்சி போட சொன்னார். என்கிட்ட மிக்ஸி இல்லை, ப்ராப்ளம். ஸோ நான் அதை வந்து தட்டி போட்டேன். பட் சூப்பராக இருந்தது. எப்போவுமே வைக்காத ஒரு டிஃப்ரெண்ட் குழம்பாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துடுச்சு. ஸோ எப்போவுமே வந்து எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் சரி, அது வந்து நல்லா ட்ரையாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே தக்காளி கட் பண்ணி போடுவேன். பட் இந்த வாட்டி அவர் சொன்ன மாதிரி நல்லா கையில் வந்து ரொம்ப எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைய முடியுமோ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சி அதை நல்லா மஷ் பண்ணிட்டேன். ஸோ பழுத்த தக்காளி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடயே வந்து மிளகாய் தூளியும் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா இது கூட வந்து மிளகாய் சேர்த்து ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், மிளகாய் தூள் இதோடு சேர்த்துட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதேமாரி சேர்த்துக்கோங்க. நான் குழந்த இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த தக்காளி மிளகாய்த்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சதை இதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு டிஃப்ரெண்ட் குழம்பா தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் கல் உப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். அப்புறம் எனக்கு தேவையான புளி. ஸோ நல்லா புளியை கரைச்சி அது கூட நல்லா கொதிக்கிறச்ச நல்லா வடிகட்டிட்டேன். ஏன்னா வந்து புளியில் வந்து இந்த மாதிரி திப்பி இருக்கும். ஸோ அதை நான் எப்போவுமே வடிகட்டிடுவேன். ஸோ அதே மாதிரி வடிகட்டிட்டேன். நல்லா குழம்பு திக்காயிடுச்சு, ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த சங்கரா மீன் இது வந்து நான் எப்போயோ எடுத்தது, எடிட்டிங் பண்ணதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ நல்லா கொதிச்சதும் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரியலி சூப்பர் பிரதர், நீங்கள் சொல்லி கொடுத்த மீன் குழம்பு அருமையாக இருந்தது. கணவர் ரொம்ப நல்லா இருக்குது, எப்போவுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சொன்னாங்க. Thank you so much. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி பிரதர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடியோவை தேடி வந்து உங்கள் பார்க்க வைக்கும். So thank you my dear family and friends. Keep வாட்சிங். Tata, bye bye, have a Sunday, happy Sunday.